Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு பெரிய வாழைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த சுடு தண்ணியிலே லைட்டாக வேக வைங்க. ரொம்ப பாயில் பண்ண போகிறது இல்லை, சும்மா ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் நம்ம சுடு தண்ணியில் போட போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. வாழைக்காவும் பாருங்கள் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வாழைக்காயில் மசாலா சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். சாம்பார் பவுடர் சேர்த்து செய்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் குழம்புத்தூள் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வாழைக்காய் வறுவலை நல்லா வாசனையாக ஆக்கிறதுக்காக ஒரு அஞ்சு பல் அளவுக்கு பூண்டை தோலோடையே தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை லைட்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வாழைக்காயில் தண்ணி இருக்கும், நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல. இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளிச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வாழைக்காய் வந்து அந்த மசாலாவோடு ஒன்று சேர இந்த மாதிரி கலந்து வரணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். தோசைக்கல்ல எண்ணெய் சூடானதும் வாழைக்காய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. வாழைக்காய் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வறுவல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு இன்னும் முருகலாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு ஆகிடும். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.